Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டில் எடப்பாடி பழனிசாமியோடைய பொலிட்டிக்கல் ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். சரிங்களா? ஸோ நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த பிஹெச்டி ஃபைல்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்காக download button and Telegram button. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிப்பு, பிஎஸ்டி மூணுமே நம்ம Telegram சேனல் இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களால் வந்து எவ்ரிடே வந்து வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com. ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தென் அஸ் யூஷுவல் நம்மளது ரெண்டு வெப்சைட் ரன் பண்ணிகிட்ருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in. சரிங்களா? அந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைலுன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய பிஹெச்டி ஃபைல்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.